கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்திலே பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். தூங்கும் முன்பாக தினம்தோறும் கேளுங்கள். ஏசாயா இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், பதினெட்டு பத்தொன்பது ஆகிய வசனங்கள். நீங்கள் மரணத்தோடு உடன்படிக்கையும் பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்ணினோம், வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது, நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே. ஹல்லேலூயா. இரவு நேரத்திலே செய்தி என்ன அப்படின்னா, மரணத்தோடு உடன்படிக்கை, பாதாளத்தோடு ஒப்பந்தம், ரெண்டு பாயிண்ட். இந்த ரெண்டு பாயிண்ட்டை முதல்ல நல்லா புரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம பேசுற செய்தி அதனுடைய ஆழம் என்ன, அர்த்தம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் மரணத்தோடு உடன்படிக்கையையும் பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்ணினோம், வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது, நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே. இப்ப இந்த வசனம் வாசித்தால் நிறைய குடும்பத்திலே இந்த வசனத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. வாதை பெருவெள்ளமாய் வந்தாலும் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது, எங்களை அணுகாது. ஒரு மனுஷன் மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணினால், மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணினால், பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணினால், அவனோட வாழ்க்கையில பலவிதமான உபத்திரங்கள், வியாதிகள், சஞ்சலங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு லிஸ்ட் வீட்டுக்குள்ள வந்துடும். ஏன்னா இவங்களுடைய உடன்படிக்கை எதோட இருக்கு அப்படின்னா, மரணத்தோடு உடன்படிக்கை பண்றாங்க, பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்றாங்க. எப்படி நம்ம ஒரு சொத்து வாங்கும்போது அந்த சொத்தை நம்ம எப்படி எழுதி முடித்து கவர்மெண்ட்டுக்கு நம்ம கையெழுத்து போட்டு வாங்கி பணம் செட்டில் பண்ணி டாக்குமெண்ட் எல்லாம் கையெழுத்து போட்டு வாங்குறோமோ, அதே போல நீங்கள் மரணத்தோடு மரணத்தோடு உடன்படிக்கை. சரி, இந்த மரணத்தோடுனா என்ன? நம்ம கொஞ்சம் நார்மலா யோசித்து பார்ப்போமே. ஒரு பதினெட்டு வயசு வாலிப பிள்ளை, இல்லை ஒரு இருபத்தி மூணு வயசு ஒரு வாலிப பிள்ளை, இல்லை ஒரு இருபத்தேழு வயசு வாலிப பிள்ளை, சில குடும்பத்துல வாலிப பையங்க, சில குடும்பத்துல கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய தாய்மார்கள் புருஷன் தொந்தரவு தாங்க முடியாம நான் செத்து போயிடுவேன், நான் செத்து போயிடுவேன், நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி நல்ல வாயில அழகா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டுல பிரச்சனை தாங்க முடியல நான் செத்து போயிடுவேன், வீட்டுல தாங்க முடியல நான் செத்து போயிடுவேன். இதெல்லாம் என்ன அப்படின்னா மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது, பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணினோம். நான்லாம் சீக்கிரமா செத்து போயிடுவேன்ப்பா, நான்லாம் ரொம்ப வாழ மாட்டேன்ப்பா, ஆமா எனக்கு இருக்க பிரச்சனைக்கு நான்லாம் வாழ்ந்துட மாட்டேன், ரொம்ப கடன் இருக்கு, நான்லாம் போய் சேர்ந்துருவேன்ப்பா, எப்போ போய் சேருன்னு தெரியாது, சீக்கிரமா போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கூசாம பேசிட்டு இருப்பாங்க. இப்படியே பேசிட்டு இருப்பாங்க. வீட்டுல சில வயசானவங்க, சில வீட்டுல இளம் தாய்மார்கள், சகோதரிமார்கள், ஏதாவது ஒரு ஒரு நஷ்டம், இல்லைன்னா ஒரு ஒரு இழப்பு, ஒரு தோல்வி, இல்லைன்னா யாராவது ஏமாத்திடுவாங்க, இல்லை சுவாசமுள்ள மனுஷனை நம்ப கூடாதுன்னு சொல்லி போட்டு யாராவது நம்பி அவங்க ஏமாத்திடுவாங்க, இல்லைன்னா எதுலையாவது ஒரு காரியத்துல ஏமாந்துருப்பாங்க. இப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, சில நேரத்துல வாயில வரக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னா, மரணத்தோடு உடன்படிக்கை. மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணதுக்கு அப்புறம் அவங்களோட வாழ்க்கையில முதல்ல என்ன இருக்காது அப்படின்னா சமாதானம் இருக்காது. இவங்க ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கே போனா கூட, இவங்க ஒருவேளை ஞானஸ்தானமே எடுத்தா கூட, அபிஷேகமே பண்ணப்பட்டிருந்தா கூட, இந்த வாயில புறப்படுற வார்த்தையை நிப்பாட்ட மாட்டாங்க. நான்லாம் எதுக்கு வாழணும், அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுவாங்க. அப்படி யாராவது ஒருவேளை பேசிட்டு இருந்தால் இந்த செய்தி நீங்க கவனித்து கேட்டால் நலமா இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வீடு என்ன இருக்கு, பிரச்சனை தானே இருக்கு, யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? லாஸ்ட்டு பார்த்தா நான்லாம் சீக்கிரமா செத்து போயிருவேன்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை விட்டுருவாங்க. மரணத்தோடு உடன்படிக்கை செஞ்சால் மரணத்தின் ஆவி வரத்தான் செய்யும். பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணினால், பாதாளத்தோடு ஒப்பந்தமும் பண்ணினோம். பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணும்போது பாதாளத்தின் ஆவி வரத்தான் செய்யும். அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். பக்கத்து வீட்டுல போய் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டே இருக்காங்க. லாஸ்ட் என்ன ஆகும்? அவங்ககிட்ட உள்ள சுபாவங்கள், அவங்கள்ட்ட உள்ள காரியங்களை கற்றுக்கொள்வாங்க. நம்ம தேவனோட சமூகத்திலே ஜெபம் பண்றது, பைபிள் வாசிக்கிறது, தியானிக்கிறது, துதிக்கிறது, நமக்கு ஆயிரம் வேலை இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நம்ம நாவினாலே, நம்ம வாயினாலே என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்றோம் அன்றாட. சில குடும்பத்துல நிறைய லோன் இருக்கும், நிறைய கடன் இருக்கும், இல்லைன்னா ஜொல் ஃபுல்லாக பேங்க்ல இருக்கும். கணவர் பார்த்தா தண்ணி அடிப்பார். சில குடும்பத்துல பையன் வந்து தவறான வழியில போயிடுவான். அவங்க வீட்டில் பார்த்தா நிம்மதியாக இருக்காது.
உடனே இந்த வீட்டில் உள்ள தாய்மார்கள் சில குடும்பத்துல என்ன பேசுறோம் அப்படின்னா, நம்மளாம் ரொம்ப நாள் வாழ்ந்துட மாட்டோம் போல இருக்கே, நமக்கு அவ்வளோ பிரச்சனையாலாம் இருக்கு, நம்மளாம் சீக்கிரமா செத்து போயிடும், நம்மளுக்கெல்லாம் வாழ்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாம் நஷ்டமாயிட்டு எல்லாம் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை டக் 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 டக்குன்னு விட ஆரம்பிச்சிருவாங்க. மரணத்தோடு உடன்படிக்கை. எந்தெந்த குடும்பத்திலே மரணத்தோடு உடன்படிக்கை பண்றாங்க என்பதுதான் முக்கியம். ரெண்டாவது, பாதாளத்தோடு ஒப்பந்தம். பாதாளத்தோடு போய் யாராவது ஒப்பந்தம் பண்ணுவாங்களா? சும்மா இருக்காம சீக்கிரம் செத்து போயிடுவேன், நான்லாம் ரொம்ப வருஷம் வாழ மாட்டேன், நான்லாம் ஏன் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல சர்வ சர்ம நார்மலா ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா அந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் இப்படிதான் பேசிட்டு இருப்பாங்க. சில இடத்துல ஒரு ஆள் இப்படி பேசிட்டு இருப்பாங்க. சில வீட்டுலதான் யாருமே பேசாம நல்லவங்களா இருப்பாங்க. ஒரு மனுஷன் தீர்க்காயுசோடு வாழணும் அப்படின்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த வார்த்தையை பேசுறோம், அதை எப்படி பேசுறோம், இதை நம்ம கொஞ்சம் நல்லா புரிந்து கொள்ளணும். இப்ப என் வாழ்க்கையிலலாம் வியாபாரத்துல நஷ்டம் வந்துச்சுப்பா, அரை கோடி ரூபா நஷ்டம் வந்துச்சு. ஒரு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபாட்ட நான் நஷ்டப்பட்டிருக்கேன். சொந்த வீடை வித்துருக்கேன், வியாபாரத்துல நஷ்டப்பட்டு வெளியில வந்துட்டேன். நிந்தைகள், அவமானங்கள், கேவலங்கள், எத்தனையோ காரியங்கள் என்னோட வாழ்க்கையில் உண்டு. மாந்திரிகத்துக்கு பணம் கொடுத்து, விக்கிரத்துக்கு பணம் கொடுத்து எல்லாம் நஷ்டப்பட்டு வெளியில வந்தேன். என்னோட வாழ்க்கையில நிறைய உபத்திரங்கள், நிறைய பாடுகள் வரும்போது சில நேரத்துல கண்ணீரோடு ஜெபம் பண்ணியிருக்கேன், மனம் கசந்து இருந்திருக்கேன், வேதனையோடு வாழ்ந்திருக்கேன், துக்க முகத்தோடு இருந்திருக்கேன், நிந்தையோடு வாழ்ந்திருக்கேன், நெருக்கத்தோடு வாழ்ந்திருக்கேன், எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில வாழ்ந்திருக்கேன், பத்து ரூபா இல்லாம நடுரோட்ல கூட நின்றுருக்கேன். ஆனால் என்னோட வாயிலே சீக்கிரமா செத்து போயிடுவேன், அப்புறம் வேற என்ன, பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்றது, அந்த ரெண்டு வார்த்தையுமே என் வாயில வராது. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தா அதுல இருந்து எப்படி எந்திரிச்சு வெளியில வரணும், எப்படி வெளியில வரணும், அதைத்தான் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கர்த்தரை விட்டு தள்ளி போனால், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில நஷ்டங்கள் வந்தால், தோல்விகள் வந்தால், குறைவுகள் இருந்தால், உடனே என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய சமூகத்துல வந்து நான் கர்த்தரை விட்டு தள்ளி போயிட்டேன், என்னுடைய பாவத்தை மன்னிங்க, எனக்கு தீர்காயுசு தாங்க, எனக்கு சுகம் தாங்க, எனக்கு ஆரோக்கியம் தாங்க, எனக்கு பலன் தாங்க, நான் உங்க பிள்ளையா வாழணும். அப்படி நம்ம ஜெபம் பண்ணினால் அது நியாயம். ஆனா சில வீட்டுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கையில பைபிள் எடுத்தும் வாசிக்க மாட்டாங்க, ஜெபமும் பண்ண மாட்டாங்க, சர்ச்சுக்கும் போக மாட்டாங்க, தேவனையும் தேட மாட்டாங்க. இதுல நிறைய குடும்பத்துல இந்த பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, சில குடும்பத்துல விரும்பி திருமணம் முடிப்பாங்க. எனக்கு அவங்க தான் வேணும், எனக்கு அவங்க தான் வேணும், அவங்க தான் வேணும். இந்த விரும்பி எங்கெல்லாம் போய் திருமணம் முடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு விரும்பாம போயிடுவாங்க. முதல்ல அதிகமா விரும்புவாங்க, அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த விருப்பம் போயிடும். அந்த விருப்பம் போன உடனே அந்த ரெண்டு பேருக்குள்ள சண்டை வரும்போது அதுக்கப்புறம் நேரா வாயில உடன்படிக்கை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணிட்டு இருக்காங்க, பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா, நான் சீக்கிரமா செத்து போயிடுவேன், என் புருஷன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தோடு உடன்படிக்கை, பாதாளத்தோடு ஒப்பந்தம். இப்ப நான் சொல்றது நிறைய குடும்பத்துல புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மனுஷன் இப்போ பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசுல பண்ணக்கூடிய தப்பு அவங்களுடைய தீர்காயுசு நாட்களும் குறைஞ்சிரும், அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வியாதியும் வந்துரும், வாதையில படுத்து கிடப்பாங்க, வியாதியில படுத்து கிடப்பாங்க. அந்த வீட்டுல போய் பார்த்தா நிறைய இடத்துல பார்த்தா பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணதுக்கு அப்புறம் பாதாளத்தின் ஆவி வரும்போது ஒரு வியாதி, ஒரு வாதை, ஒரு சஞ்சலம் உள்ள வந்துருது. மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணும்போது மரணத்தின் ஆவி வந்து வீட்டு வாசல்ல நிக்கும். நீ தானப்பா செத்து போறேன்னு சொன்ன, வா போவோம், பாதாளத்துக்கு போவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிக்கும். இதுக்கு மூல காரணம் யாரு? இந்த வாய். இந்த வாயினால என்ன பண்றாங்க அப்படின்னா, மரணத்தோடு உடன்படிக்கை, மரணத்தோடு உடன்படிக்கை. நம்ம நித்திய ஜீவனுக்கு போகணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவே என் பாவத்தை மன்னிங்க, நான் மனம் திரும்பி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறேன், எனக்கு பாவ மன்னிப்பு வேணும், எனக்கு இரக்கம் வேணும், நான் இனிமேல் அந்த பாவம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்க ரத்தத்தினால கழுவி சுத்திகரிங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து நமக்காக பிதாவிடத்துல பரிந்து பேசுகிறார்னு சொல்லி போட்டிருக்கு. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, தேவனுடைய சமூகத்துல வர்றது பெருசு கிடையாது, அவர்கிட்ட வந்து நம்ம ஒப்புரவாகணும், தேவனிடத்துல நம்ம ஒப்புரவாகணும். நம்ம வாழ்க்கை இயேசு கிறிஸ்துவோடு உடன்படிக்கை பண்ணப்படணும், ரத்தத்தினாலே உடன்படிக்கை பண்ணப்படணும். அப்பந்தான் நம்ம வாழ்க்கையில சமாதானம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு வரும். ஏன்னா நிறைய குடும்பத்துல சமாதானமே இல்லை. எப்ப பார்த்தாலும் செத்து போயிடலாம், செத்து போயிடலாம், செத்து போயிடலாம். இது நிறைய வீட்டுக்குள்ள சாதாரணமா பேசக்கூடிய வார்த்தைகள். ஆமாவா இல்லையா? அப்புறம் என் வாழ்க்கையில எனக்கு என்ன பிரச்சனை தெரியலையே, என்ன பிரச்சனை தெரியல, எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்கிறது. இது நிறைய வீட்டுக்குள்ள நார்மலா நடக்குது. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன செய்யணும் அப்படின்னா, தேவையில்லாத வார்த்தைகள் ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை பேசியிருக்கோம், எத்தனை காரியங்கள்ல வீணான வார்த்தை பேசி நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதை நம்ம கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் இன்னைக்குள்ள செய்தியினுடைய ஆழத்தை நம்ம புரிந்து கொள்ள முடியும். மரணத்தோடு உடன்படிக்கை, பாதாளத்தோடு ஒப்பந்தம்.
ஒரு வீட்டுல வாலிப பிள்ளை இருக்கா, அந்த வாலிப பிள்ளை யார்கிட்ட சண்டை போடுவான்னா அப்பாட்ட சண்டை போட மாட்டா, அம்மாட்ட சண்டை போடுவா. எப்படி சண்டை போடுவா அப்படின்னா, நீ எனக்கு தரலன்னா செத்து போயிடுவேன், நீ எனக்கு தரலன்னா செத்து போயிடுவேன், நீ எனக்கு இதை செய்யலைன்னா நான் செத்து போயிடுவேன். இப்படியே இந்த வாலிப பிள்ளையில அம்மாவை மிரட்டி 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 லாஸ்ட் பார்த்தா விரும்பின திருமணம், அவங்க என்ன விரும்புறாங்களோ அதைத்தான் எனக்கு வேணும், நான் விரும்புறத எனக்கு வேணும், நான் விரும்புறத எனக்கு வேணும், ஒரே அடம் பிடிக்கிறது. சில வீட்டுல சில வாலிப பிள்ளைகள் அடம் பிடிச்சு அடம் பிடிச்சு அடம் பிடிச்சு அவங்க ஏதோ சாதிச்ச மாதிரி தெரியும். அந்த நேரத்துல பார்த்தா நான் எங்க அம்மாவை ஏமாத்திட்டேன், எங்க வீட்டுல நான் எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தின மாதிரி தெரியும். ஆனால் முடிவு பார்த்தா நல்லா இருக்கு. என்ன பிரதர் இப்படி சொல்லிவிட்டீங்க? உள்ளதுதான்ப்பா சொல்றேன். சில வீட்டுல இப்ப பிள்ளைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, தந்திரமா அம்மாவை ஏமாத்துது, தந்திரமா ஏமாத்துது. நான் செத்து போயிடுவேன், நான் விரும்பினதான் எனக்கு வேணும், நான் விரும்பினதான் எனக்கு வேணும்னு சொல்லி அம்மாட்ட வந்து ஏமாத்தி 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 எப்படியாவது விரும்பினதை முடிக்கிறதுக்காக பல தந்திரமான வார்த்தைகளை பேசி செஞ்ச மாதிரி தெரியும். ஆனால் முடிவு பார்த்தா சம்பூர்ணம் இருக்காது. காரணம் என்ன? நிறைய வீட்டுல இதான்ப்பா நடக்கு. நான் சொல்ற உண்மையா பொய்யா? நல்லா யோசித்து பாருங்க தெரியும். எத்தனையோ குடும்பத்துல இதுதான் பிரச்சனை. மரணத்தோடு உடன்படிக்கை. ஒரு குடும்பம் மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணால் எப்படி சந்தோஷமா வாழ முடியும்? அப்ப மனம் திரும்பணுமா வேண்டாமா? நைட் நேரத்துல நமக்கு செய்தி என்ன? மனம் திரும்பணும். மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணினால் அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்காது. பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படிப்பா படுத்து தூக்கம் வரும்? எனக்கு நிறைய ஜெப குறிப்பு வரும்போது சொல்லுவாங்க, நான் வந்து விபச்சார ஆவியை பார்த்தேன், நான் தற்கொலை ஆவியை பார்த்தேன், நான் மரணத்தின் ஆவியை பார்த்தேன், நான் அந்த ஆவியை பார்த்தேன்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லுவாங்க. நான் வலு சர்ப்பத்தை பார்த்தேன், அப்படியே பெரிய பெருசா இருந்துச்சு, நாயை பார்த்தேன், அதை பார்த்தேன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏகப்பட்ட லிஸ்ட் சொல்லுவாங்க. பாதாளத்தோடு எந்தெந்த குடும்பத்துல ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்களோ அங்க பாதாளத்தினுடைய ஆவிகளை அவங்க பார்ப்பாங்க. சொப்பனத்துல மரணத்தின் ஆவிகளை பார்ப்பாங்க. இதுக்கு காரணம் யாரு? ஹலோ, இதுக்கு காரணம் யாரு? நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்கணும். மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணினால் அந்த வீட்டு வாசல்ல மரணத்தின் ஆவி வரத்தான் செய்யும். முதல்ல அதை புரிந்து கொள்ளணும். பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணினால் பாதாளத்தின் ஆவி வீட்டு வாசலுக்கும் வரும், வீட்டுக்குள்ளேயே வரும், சொப்பனத்திலேயே வரும். அப்புறம் ஏன்பா வந்துட்டு அப்படின்னு சொல்லி நம்ம யார்ட்டையும் போய் கேட்க முடியாது. ஏன்னா இவங்களுடைய உடன்படிக்கை எங்க இருக்கு, இவங்களுடைய ஒப்பந்தம் எங்க இருக்கு?
இப்போ லேட்டஸ்டா நம்ம சொல்லணும் அப்படின்னா, நிறைய படிச்சிருப்பாங்க, சர்டிபிகேட்லாம் இருக்கும். ஒரு பெரிய கம்பெனிக்குள்ள சேரணும் அப்படின்னா அவங்க சொன்ன டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டாதான் வேலைக்கு உள்ள எடுப்பாங்க, உடன்படிக்கை பண்ணுவாங்க. காலைல ஒன்பது மணிக்கு எல்லாம் எட்டே முக்காலுக்கு எட்டு ஐம்பதுக்கு வந்துடணும், பஞ்சிங் மிஷின்ல அங்க கரெக்டா உள்ள வந்துடணும், சாயங்காலம் ஆறு மணினா ஆறு மணிக்கு தான் போகணும், அது வரையும் நீங்க வேலை பார்க்கணும், சொன்ன ரூல்ஸ் எல்லாம் முடிச்சாதான் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு உள்ள எடுப்பாங்க. உடன்படிக்கை, அக்ரிமெண்ட். இன்னைக்கு நிறைய குடும்பத்திலே பெரிய பெரிய போஸ்ட்ல இருப்பாங்க, மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணிட்டு அங்க போய் வேலை பார்த்தா நிம்மதியான தூக்கம் இருக்காது. சம்பளம் வரும், ஆனா வீட்டுல பார்த்தா நிம்மதி இருக்காது. இதை ஏன் நம்ம அடிக்கடி நைட் நேரத்துல நிறைய காரியங்களை பத்தி பேச வேண்டியிருக்கு அப்படின்னா, இரவு நேரத்துல நிறைய குடும்பத்துல தற்கொலை ஆவிகள், தற்கொலை ஆவிகள் எப்பம்பா செயல்படும்? நைட் நேரத்துல. ஆக்சிடென்ட் எப்ப அதிகமாகுது? நைட் நேரத்துல. இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வாழ்க்கையில இவங்க என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னா, நான்லாம் ரொம்ப நாள் வாழ்ந்துட மாட்டேன், எனக்கு அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ டிப்ரெஷன், வீட்டில் அவ்வளோ காரியம், வீட்டில் யாருமே சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, ஆமாம் நான் கல்யாணம் முடிச்ச புருஷன் சரியில்லை, நான் எவ்வளவோ விரும்பி திருமணம் முடித்தேன் அப்படிம்பாங்க. மரணத்தோடு உடன்படிக்கை பண்ணியிருந்தால் சமாதானம் இருக்காது. பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணியிருந்தால் சமாதானம் இருக்காது. ஏன்னா அங்க இயேசு இருக்க மாட்டார். இயேசு வந்த வீட்டுல தான்ப்பா சமாதானம். ஒரு குடும்பத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து இருப்பாரானால் ஆசீர்வாதம், சமாதானம், விடுதலை, ரட்சிப்பு எல்லாம் உண்டு. அப்ப அந்த இரவு நேரத்திலே ஒரு குடும்பத்துள்ள வியாதி ஏன் வருது, அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது. இவங்க விரும்பி திருமணம் முடிச்சு, இவங்க கர்த்தரை விட்டு தள்ளி போய், இவங்க வாயில மரணத்துக்கு உடன்படிக்கை பண்ணி, பாதாளத்தோடு ஒப்பந்தம் பண்ணி, பலவிதமான போதை காரியங்கள், பலவிதமான பாவடிமை, பலவிதமான இச்சையான காரியங்கள், அடுத்த குடும்பத்துல சொத்தை ஏமாத்துறது, கொள்ளடிக்கிறது, களவாங்கிறது, இதெல்லாம் மரணத்தோட பாதாளத்தோட தானே ஒப்பந்தம், உடன்படிக்கை. இதெல்லாம் செஞ்சுட்டு எங்களுக்கு ஒரு வாதையும் வராது, ஒன்றும் வராது, நாங்களும் நல்ல சுகமா ஆரோக்கியமா பலனோடு இருப்போம்னு சொல்லி வாயில சொல்லிடலாம், வாயில சொல்லிடலாம். வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது, எங்களை தொடாது. நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி. சில குடும்பத்துல வாயை திறந்தாலே உண்மையே வராது, ஒன்லி பொய் மட்டும்தான் வரும். கலர் கலரா கலர் கலரா டிசைன் டிசைனா டிசைன் டிசைனா வரும். வாயை திறந்தாலே ஒன்லி பொய். பிசாசுக்கு ஒரு பேர் என்ன தெரியுமா? பொய்க்கு பிதா, லூசிபர் அப்படின்னு அர்த்தம்.
அவன் வந்து பழைய வலு சர்ப்பமாகிய பாம்பு. எங்கெல்லாம் பொய் சொல்றாங்களோ, இயேசு அழகா சொல்றார், விரியன் பாம்பு குட்டிகளே அப்படிம்பாரு. இன்னைக்கு நிறைய வீட்டுல வாயை திறந்தாலும் ஒன்லி பொய் மட்டும்தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? அதனால வீட்டுக்கு வீடு இப்ப என்ன இருக்கு அப்படின்னா, இஷ்டம் போல பொய், இஷ்டம் போல மரணத்தோட உடன்படிக்கை, இஷ்டம் போல பாதாளத்தோட ஒப்பந்தம். எங்களுக்கு எந்த வாதையும் வராது, எந்த பிரச்சனையும் வராது, ஒண்ணும் வராது. இதெல்லாம் உள்ள நம்ம சொல்லலாம்ப்பா. நம்ம வாழ்க்கை உண்மையா இருக்கா? தேவனுக்கு முன்பாக நான் எப்படி இருக்கிறேன்? நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே. மாயையின் மறைவிட மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே. மறைவிலே, மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்கிறீர்களே. அப்ப இரவு நேரத்துல நம்ம என்ன யோசித்து பார்க்கலாம் அப்படின்னா, மாயை, பொய். நம்ம வாழ்க்கையில பொய்யான காரியம் இருக்கா, மாயான காரியம் இருக்கா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தா தான் இன்னைக்குள்ள செய்தியினுடைய ஆழத்தை அறிந்து கொள்ள முடியும். வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது. ஏன்னா இருதயத்துல இருக்க ஃபுல்லா பொய், எங்களை ஒண்ணும் தொடாது. ஏன்னா மரணத்தோட உடன்படிக்கை பண்ணியாச்சு, பாதாளத்தோட ஒப்பந்தம் பண்ணியாச்சு, எங்களுக்கு ஒண்ணும் தொடாது, எங்களுக்கு ஒண்ணும் தொடாது, எங்களுக்கு ஒண்ணும் தொடாது. இதுதான் இப்ப நிறைய வீட்டினோட ஸ்டேட்மெண்டா இருக்கு. அதை எப்படி சொன்னா புரியும் அப்படின்னா, பேங்க்ல நிறைய பணம் இருக்குப்பா, எங்களை ஒண்ணுமே வராது, நாங்க என்ன வந்தாலும் ஹாஸ்பிட்டலில் போய் செக்அப் பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிம்பாங்க. தேவன் ஜீவனை தந்ததானே ஹாஸ்பிட்டலே நம்ம கிளம்பி போக முடியும். ஒரு ஐம்பது லட்ச ரூபா இருக்கலாம்ப்பா, ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு பேங்க்ல அக்கௌண்ட்ல இருக்கலாம். உயிர் இருந்தா தானே நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் என்ன வியாதி என்ன ஏதுன்னு சொல்லி போய் பா-, பார்த்துட்டு வர முடியும். உயிர் இல்லைன்னா ஐம்பது லட்ச ரூபா இருந்து எதுக்கு? நீங்க நிறைய குடும்பத்துல பணத்து மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. களவாண்டு சம்பாதிக்கிறது, கொள்ளையடிச்சு சம்பாதிக்கிறது, ஏமாத்தி சம்பாதிக்கிற சம்பாதிக்கிறது, அடுத்த குடும்பத்தை கெடுத்து சம்பாதிக்கிறது, இதெல்லாம் என்ன பழக்கம்? மாயையோடு உடன்படிக்கை, பொய்யான காரியத்துல உடன்படிக்கை. அழகா போட்டிருக்கு, மரணத்தோடு பாதாளத்தோடு. இதெல்லாம் மாயை தானே. இதெல்லாம் நல்லதா? இதெல்லாம் மாயை தான். இப்படி ஒரு குடும்பம் இருந்துச்சு அப்படின்னா பதினெட்டு பத்தொம்போது ஆகிய வசனங்களிலே அதனுடைய தண்டனை எழுதப்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய குடும்பத்துல தண்டனை அப்படின்னா என்னன்னு தெரியாதுல்ல, அதையும் நம்ம தியானிச்சிருவோம். நீங்கள் மரணத்தோடு செய்த உடன்படிக்கை விருதுவாகி நீங்கள் பாதாளத்தோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போம். வாதை புரண்டு வரும் போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள்.
மரணத்தோடு செய்த உடன்படிக்கை விருதுவாகி அது ஒண்ணுமே இல்லாம போயிருமா. பாதாளத்தோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போகும். அதனால நாங்க இப்படி வாழ்வோம், அப்படி வாழ்வோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம்னு சொல்லி ஏகப்பட்ட டயலாக் அடிக்கலாம். நாளைக்கு காலைல உயிரோட இருந்தா தான் உண்டு. வாதை புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள். வாதை புரண்டு வரும்போது வியாதி, சஞ்சலம் எல்லாம் உள்ள வந்துடும். அது புரண்டு வந்து மாத்திரத்தில் உங்களை அடித்து கொண்டு போகும். ஒரு குடும்பத்திலே தேவையில்லாம வீண் வார்த்தை பேசி இஷ்டம் போல வாழ்ந்தால் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக தேவனோட தண்டனை வெளிப்படும் போது, வாதை புரண்டு வரும்போது, வாதை புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள். அது புரண்டு வந்த மாத்திரத்தில் உங்களை அடித்து கொண்டு போகும். அடித்து கொண்டு போகும் அப்படின்னா ஆளை காணாம ஆக்கிறோன்னு அர்த்தம். அது நாள்தோறும் இரவும் பகலும் புரண்டு வரும். தேவனுடைய தண்டனை ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படின்னா வாதை டெய்லி டெய்லி இரவும் பகலுமா வந்துகிட்டே இருக்குமா. ஒரு மனுஷன் கிருபையின் காலத்துல மனம் திரும்புறதுக்கு மட்டும்தான் கிருபையின் காலம். நம்மை நாம் ஆராய்ந்து பார்த்து நித்திய ஜீவனுக்கு நம்ம எப்படி மனம் திரும்பணும், எப்படி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும், ரட்சிக்கப்பட்ட அனுபவங்கள் எப்படி இருக்கணும், கனி உள்ள வாழ்க்கை எப்படி வாழணும், நற்கிரியை எப்படி செய்யணும், நன்மை எப்படி செய்யணும், தான தர்மம் எப்படி செய்யணும், அதை நம்ம யோசித்து நல்ல வழியில நடந்தா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும். இல்லை எங்களுக்கு எதுவுமே தொடாது, நாங்க எப்படினாலும் நாங்க வாழ்ந்துருவோம், ஆமா அப்படின்னு சொல்லி யாராவது ஒருவேளை இப்படி யோசிச்சுட்டு இருந்தால், வாதை புரண்டு வரும்போது அதன் கீழ் மிதிக்கப்படுவீர்கள். அது புரண்டு வந்த மாத்திரத்தில் உங்களை அடித்து கொண்டு போகும். அது நாள்தோறும் இரவும் பகலும் புரண்டு வரும். வரும்னா வரும்னு தான் அர்த்தம், வராதுன்னு அர்த்தம் கிடையாது. ஒரு மனுஷன் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் அந்த வீட்டுக்குள்ள வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஒரு குடும்பத்துக்குள்ள வாதை வருதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வந்து தேவனோட வார்த்தைக்கு மீறி வாழ்றாங்கன்னு அர்த்தம். தேவனோட வார்த்தைக்கு மீறி வாழ்ந்துட்டு அப்புறம் என் வீட்டுக்குள்ள எனக்கு இந்த பிரச்சனை ஏன் வந்துச்சு, ஏன் பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி புலம்பிட்டு கூடாது. ஒரு குடும்பம் ரட்சிக்கப்பட்டு உண்மையா வாழ்ந்தால், தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ந்தால் மட்டும்தான் எந்த ஒரு வியாதியோ வாதையோ எந்த ஒரு இதுவுமே தொடாது. நம்ம முதல்ல தேவனுடைய பிள்ளையா இருக்கணும். அது நாள்தோறும் இரவும் போலும் புரண்டு வரும். அதை பற்றி பிறக்கும் செய்தியை கேட்பதும் சஞ்சலத்தை உண்டாக்கும், வேதனை உண்டாக்கும், வேதனை உண்டாக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. இரவு நேரத்துக்காக ஜெபிக்க போறோம், கேளுங்க. தேவனுக்கு பிரியமானபடி வாழ்ற அர்ப்பணிங்க, குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். இல்லை நான் இஷ்டம் போலதான் வாழ்வேன், நான் வந்து மனம் திரும்ப மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா அந்த வீட்டுல பிரச்சனைகள் போராட்டங்கள் தலைக்கு மேல இருக்கும். இப்ப நிறைய குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சந்தோஷமே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, மரணத்தோடு உடன்படிக்கை, பாதாளத்தோடு ஒப்பந்தம், வாதை என் குடும்பத்தை தொடாது, எந்த ஒரு வியாதி என் வீட்டுக்குள்ள வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வீட்டுக்குள்ள சம்பாதிச்சது பார்த்தா லஞ்சம், பொருளாசை, விக்கிரகாராதனை, வீட்டுக்குள்ள என்னெல்லாமோ செஞ்சு வச்சிருப்பாங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்தா வியாதி, பிரச்சனைகள், போராட்டம்லாம் வருமா வராதா? இரவு நேரத்துல மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டால் தேவன் கூட இருப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சுதிக்கிறோம்ப்பா. உங்க பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். உங்களோட ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்க. கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தையை விட்டு எங்கெல்லாம் விலகி வாழ்றவங்களோ எங்களை மன்னிச்சிருங்க. இரவு நேரத்திலே இன்பமான தூக்கம் தாங்க. உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு கிருபை தாங்க. எத்தனையோ குடும்பத்திலே கர்த்தரை விட்டு தள்ளி போய் உணர்வு இல்லாமல் இருக்காங்கப்பா. இந்த நாளிலும் ஒரு உணர்வுள்ள ஆவியை தாங்க. உங்களோட சத்தத்துக்கு செவி கொடுத்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தாங்க. தேவ திட்டத்துக்குள்ளே தேவனுக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணிக்கிறோம். நைட் ஷிஃப்டில் இருக்காங்க, நைட்டு டிரைவிங் லைனில் இருக்காங்க, உங்களோட ரத்த கோட்டைக்குள்ளே வேலை அடைங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்துள்ளுங்க. சரீரத்தில் பலவீனத்தோடு ஹாஸ்பிட்டலில் படுத்த படுக்கையில் எந்த குடும்பத்தில் மரண தருவாயில் இருக்காங்களோ உங்களுடைய தழும்புள்ள கரத்தினால தொட்டு சுகமாக்கித்தாங்க. பலவீனத்தையெல்லாம் நீக்கி போடுங்க. பூரண சுகம் தாங்க. எல்லா குடும்பமும் தீர்க்க வயசோடு இருக்கணும்ப்பா. எந்தெந்த குடும்பத்திலே தேவையில்லாமல் உடன்படிக்கை பண்ணியிருந்தாங்களோ இந்த எல்லா உடன்படிக்கையும் கிரியையெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சுட்டு எரிக்கப்படட்டும் ராஜா. இந்த நாளிலும் எங்களுடைய உடன்படிக்கை அப்பா பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்தாவியோடும் தான் இருக்கணும். உலகத்தில் எந்த ஒரு அடிமையிலும் இருக்கக்கூடாது. கர்த்தர் கிருபை செய்யுங்க. தேவன் அருளி அப்ப மினிஷனில் உங்களுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் ஜெபிக்கிற குடும்பங்கள் அப்பா உங்களுடைய ரத்தத்தினாலே கழுவி தீட்டான காரியம், அருவருப்பான காரியம், பொய்யான காரியம் எதுவாக இருந்தாலும் மன்னித்து உங்களுடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து ஆட்டுக்குட்டியான ஜீவபஸ்ல எழுதப்படணும்ப்பா. எங்களுக்கு அந்த கிருபை தாங்க. அதிகாலையில் உங்களுடைய பாதத்தில் கண் விழிக்க கிருபை தாங்க. எந்த வீட்டுக்குள்ளே ஜெபிக்கிறாங்களோ, எந்த நாட்டுக்குள்ளே ஜெபிக்கிறாங்களோ, எந்த ஊருக்குள்ளே ஜெபிக்கிறாங்களோ உங்களுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும், உங்களுடைய கிருபை இறங்கி வரட்டும், உங்களுடைய வல்லமை இறங்கி வரட்டும். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். எங்கள் இருதயத்துக்குள்ளே பிதா குமாரன் பரிசுத்தாவியின் வாசம் பண்ணணும். யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ எங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் வாங்கப்பா. எங்கள் வீடு முழுதும் இயேசு கிறிஸ்து ரத்தம் நிரப்பிட்டும். இரவு நேரத்தில் முன்னும் பின்னுமா தேவ தூதர்கள் உலாவி விட்டும். வரக்கூடிய காரியத்தை வெளிப்படுத்துங்க. எங்களுடைய ஆவியை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். விசேஷமாக நைட் நேரத்திலே கர்ப்பத்தினியா யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் மனமிறங்குங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் மனமிறங்கி கர்ப்பத்தினியை ஆசீர்வதிங்க. மாசமாக இருக்காங்க, பலவீனத்தை நீக்கி போடுங்க. தாயும் பிள்ளையுமா கர்த்தர் ஆசீர்வதிங்க. டெலிவரி போகிறாங்க, கர்த்தர் கூட இருங்க. உங்கள் பிள்ளைகளே அப்போ உங்களுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். பரம வைத்தியர் கூட இருங்க. வாலிப பிள்ளைகள் இணைந்திருக்காங்கப்பா. வாலிப வயசுல ஒன்று சிருஷ்டிக்கிற நினை என்று வேதம் சொல்கிறது. வாலிப வயசுல கர்த்தர் பிரியமானபடி வாழ ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் தூக்கி எடுங்க, மீட்டு எடுங்க. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிற பிள்ளைகளாக மாறட்டும். கர்த்தர் அபிஷேகம் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. அது மாத்திரமல்ல, அந்த கடைசி காலத்துல கர்த்தருடைய வருகையிலே அப்பா நாங்கள் காணப்படணும். யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ அந்த குடும்பங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவன் அருளிய அப்பம் பிரேயர் மினிஸ்டர் மூலியமாக இணைந்திருக்கிற குடும்பங்கள் உங்கள் இரத்த கொட்டைகளை வேலடைத்து மூடி மறைத்து பாதுகாத்துங்க.
வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக மாறணும், துதிக்கிற பிள்ளைகளாக மாறணும், உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற பிள்ளைகளாக மாறணும். தேவையில்லாமல் செல்ஃபோன்லேயோ தேவையில்லாமல் பல மணி நேரம் வேஸ்ட்டோ எதுலேயுமே அப்பா சிக்கிக்கொள்ளக்கூடாதுப்பா. கர்த்தர் கூட இருங்க. இந்த நாளிலும் அப்பா கொடுக்கப்பட்ட சத்தியத்துக்காக ஸ்தோத்திரம்ப்பா. கடனில் கஷ்டப்படுறாங்க, அந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டு வாங்க. வேலையில் அப்பா பல உபத்திரத்தில் இருக்காங்கப்பா, கவர்மெண்ட் வேலை தாங்கப்பா. யாரெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அவங்க எந்த நாட்டுக்குள்ள இருக்காங்களோ அந்த இடத்துல ஒரு உயர்வை தாங்க. வெளிநாட்டு போகணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, கர்த்தர் மன விருப்பத்தை நிறைவேற்றித்தாங்க. வீடு கட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க, கடன் இல்லாமல் வீடு கட்ட கர்த்தர் கிருபை செய்யுங்க. நிறைய குடும்பத்துல பணம் கொடுத்துட்டு வரல, ஏமாந்து போயிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க. சொத்து பிரச்சனை, சில குடும்பத்திலே நகையை வாங்கிட்டு தரல, பணம் வாங்கிட்டு தரல, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள்ப்பா. கோர்ட்டு கேஸ் சொல்லி அப்பா சில குடும்பத்திலே போராடிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திங்க. அவனோட வாழ்க்கையில என்ன உபத்திரம் இருக்கோ அந்த உபத்திரத்தை கர்த்தர் மாற்றித்தாங்க. எத்தனையோ தேசத்துக்குள்ள இணைந்திருக்காங்கப்பா. எல்லாரையும் உங்களுடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தவான்கள் யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ உங்க பிள்ளைகளை கர்த்தர் வேலி அடைங்க. வேத வசனத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க. இணைந்துக்கிற குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இன்பமான தூக்கம் தாங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. விதவையா இருக்காங்க, திக்கற்ற பிள்ளையா இருக்காங்க, ஏழை எளிய ஜனமா இருக்காங்க. நைட் நேரத்தில் எத்தனையோ குடும்பத்தில் இணைந்திருக்காங்க. அவங்க இதயத்துக்குள்ள என்ன பாரம் இருக்கும் அந்த எல்லா பாரத்தையும் எல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்படுத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்திடுவோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்து பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அதிக அளவில் ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் சகல காலத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.